வணக்கம் என் இனிய நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் இருக்கிறது விஜயாபதி விஸ்வாமித்திரர் ஆலயத்தில் இருக்கிறோம். ஒரு பக்கம் விஸ்வாமித்திரர் யாகம் வளர்த்த ஆலயம், இன்னொரு பக்கம் சிவனுடைய ஆலயம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது விஸ்வாமித்திரருடைய நவகிரக சன்னதிக்கு தான் போயிட்டுருக்குறோம். இங்கே சூரியன் சந்திரனுடைய பாதுகாப்பில், நவகிரகங்களுடைய பாதுகாப்பில் சிவன் இருக்கிறாரு. இது ஒரு பெரிய தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த இடம் விஸ்வாமித்திரர் யாகம் வளர்த்த இடம். அதாவது தாடகையை வதம் பண்ண பிறகு அவர் தான் இழந்த சக்திகளை மீட்கிறதுக்காக யாகம் வளர்த்த இடம்தான் இந்த இடம். இன்றும் இங்கே யாகசாலைகள் இருக்குது. சில முக்கியமான நாட்களில் யாகம் நடத்துகிறாங்க. நிறைய சாதுக்கள் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நேர்லையும் பார்க்கலாம், நம்ம சூட்ச ரூபத்துலேயும் அந்த சாதுக்கள் இங்கே அவரை வழிபாடு பண்ணுறாங்க. விஸ்வாமித்திரருடைய தவநிலை கோலத்தில் அவருடைய சிலை இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. பௌர்ணமி நாட்களில் மிகவும் சிறப்பாக பூஜைகள் நடக்குது. பௌர்ணமி இரவு 12 மணிக்கு உச்சிகால பூஜை இங்கே நடக்குது. அதற்கு பிறகு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இதுக்கு பக்கத்திலே பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. இதுதான் அந்த விநாயகர் கோவில். இதை இந்த விநாயகரை விஸ்வாமித்திரரே வழிபட்டிருக்கிறார். நான் அந்த வீடியோவில் அது பக்கத்தில் இருக்கிற விஸ்வாமித்திரர் சிலையை காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஓரளவு தான் தெரியுது, நம்மளால் அதுக்கு மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்ரீ சக்கரம் இருக்குது. இந்த ஸ்ரீ சக்கரம் விஸ்வாமித்திரர் அவருடைய காலத்தில் அவரே உருவாக்கின ஸ்ரீ சக்கரம். மிகவும் சக்தி வாய்ந்தது. இது நிறைய நண்பர்களுக்கு தெரியாது. அதனால் அதையும் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஆனால் அதனுடைய கொஞ்சம் ஒரு சைடு மட்டும்தான் நமக்கு தெரிய வருது. அதை பாருங்கள், மிகவும் பவர்ஃபுல்லானது. இந்த ஸ்ரீ சக்கரத்தை விஸ்வாமித்திரரே உருவாக்கியிருக்கார். அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் விஸ்வாமித்திரருடைய அந்த காலத்தில் இருந்த சிலை. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். நிறைய பேருக்கு இது தெரியாது. அதனால தான் அதை நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன். இது விஸ்வாமித்திரருடைய தவநிலை கோலத்தில் இருக்கிற சிலை.
ஓம் கிரண்யகர்ப்பசதுர்ஜம் ஜடாமகுடதாரிகம் குமுதவதி பதிம் சந்தம் ஸ்ரீ விஸ்வாமித்ரம் வஜம்யகம். ஓம் ரஜபுத்ராய வித்மகே தபஜேஷ்டாய தீமகி தன்னோ கௌசிக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்ராய வித்மகே சிவசிந்தாய தீமகி தன்னோ யோகி பிரச்சோதயாத். ஓம் யோகதண்டாய வித்மகே பாதரட்சகாய தீமகி தன்னோ கமண்டல பிரச்சோதயாத். ஓம் க்ளீம் சிவசக்தி யோகஸ்வரூப மேனகா தேவி காக்க. ஓம் ஸ்ரீ குமுதவல்லி சமேத ஸ்ரீ விஸ்வாமித்ர தேவாய நமக. ஓம் ஸ்ரீ கௌசிக தேவாய நமக. ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்ர தேவாய நமக. ஓம் ஸ்ரீ குமுதவல்லி தேவியை நமக. ஓம் ஸ்ரீ மேனகா தேவியை நமக. ஓம் ஸ்ரீ ராஜரிஷியை நமோ நமக. ஓம் பூர்புவஸ்வக தட்ச விதூர்வரேண்யம் பார்க்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத்.
இதுதான் அந்த விஸ்வாமித்திரர் வழிபட்ட கணபதி டெம்பிள். இதில் அந்த காலத்திலே இருந்த அந்த சொன்னது மாதிரி அந்த ஸ்ரீ சக்கரம் பதிவு பண்ணியிருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருக்குது. அந்த கிணத்துல பார்த்திங்கன்னா ஒரு நபர் உட்கார்ற அளவுக்கு ஒரு பீடம் இருக்குது. அது இப்போதைக்கு பல நூற்றாண்டுகள் ஆனதுனால அந்த கிணறு பூமிக்கு அடியில் போயிடுச்சு. ஒரு காலத்தில் அது மேலே இருந்திருக்கலாம். அந்த தபசு பண்ணுறதுக்கான ஒரு பீடம் இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா அந்த கிணற்றுக்கு உள்ளே இருக்குது. அதில் உட்கார்ந்து தான் அவர் வந்து தபசு பண்ணதாட்டு சொல்லப்படுறது. இங்கே கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது போங்க. போயிட்டு அந்த முதல்ல அந்த கணபதியை வழிபாடு பண்ணுங்கள். சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரருடைய சிலையும் தெரியும், அந்த ஸ்ரீ சக்கரமும் தெரியும். நீங்கள் குருக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
இதுதான் நான் சொன்ன அந்த கிணறு. அந்த அதில் எழுதி போட்டிருக்காங்க விஸ்வாமித்திரர் தவம் செய்த இடம் அப்படின்னு. இந்த பீடம் ஒன்று இருக்குது, அந்த தபசி பீடம். அதில் தான் உட்காந்து அவர் தவம் பண்ணதாக கருதப்படுகிறது. இப்போ அது முழுக்க ஓரளவு தண்ணியால் நிரம்பி இருக்குது. ஒரு காலத்தில் அது பூமிக்கு மேலே இருந்திருக்கலாம், இப்போ அது பூமிக்கு உள்ளே இருக்குது. இதுதான் விஸ்வாமித்திரர் கோயிலோட என்ட்ரன்ஸ். நான் போனது வந்து ஒரு இரவு நேரம், அதனால் கரெக்டாக அதை ஃபுல் வியூ எடுக்க முடியல. ஒரு நண்பர் கேட்டிருந்தார், விஸ்வாமித்திரருடைய ஜீவ சமாதி எங்கே இருக்குது, அதனுடைய வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். அதனால தான் அந்த வீடியோ, முக்கியமாக இந்த வீடியோ பதிவே அதுக்காக தான். இந்த சன்னதி நம்ம உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா சூரிய சந்திரர்கள், சூரியன் வலது பக்கமும் சந்திரர் இடது பக்கமும் இருக்கிறாரு. அதுக்கு பக்கத்திலே வந்து நவக்கிரகங்கள் இருக்குது. அந்த நவக்கிரகங்களுடைய பக்கத்திலே பார்த்திங்கன்னா ஒரு ஆழமான கிணறு இருக்குது. இந்த கிணத்திலிருந்து தான் நீர் எடுத்து சாமிக்கு அபிஷேகம் எல்லாமே பண்ணுறாங்க. இங்கே ஒவ்வொரு பௌர்ணமியும் அன்னதானம் வழங்கப்படுது அரசாங்கத்தின் மூலமாக. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். பௌர்ணமி நாட்களில் முழு இரவு கோவில் வந்து திறந்து தான் இருக்கும். பக்தர்கள் தங்கணுன்னா தங்கிக்கலாம், தியானம் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஓடுறது ஒரு ஆறு. அந்த ஆறு என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, இருட்டாக இருக்கிறதுனால. பகல் நேரங்களில் பெரிய அளவில் தண்ணி இருக்காது. சில மழை காலங்களில் மட்டும் தண்ணி அதிகமாக இருக்கும். மற்ற நேரங்களில் கொஞ்சம் நார்மலான தண்ணி இருக்கும். இந்த கோவிலுக்கு எதிரே இருக்கிற ஆற்றை தாண்டியாச்சுன்னா அங்கே ஒரு கோவில் இருக்குது, தில்லைக்காளி அம்மன். இந்த தில்லைக்காளியை தான் விஸ்வாமித்திரர் முதல் முதல்ல அவங்க வன தேவதையாக பிரதிஷ்டை பண்ணி அவங்கள வழிபட்ட பிறகு தான் அவர் மற்ற யாகங்கள்லாம் வளர்த்தாரு. இதுதான் நான் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் விஸ்வாமித்திரருடைய ஜீவ சமாதிங்கிற சக்தி பீடம். இதுக்கு உள்ளே போயிட்டு நம்ம தியானம் பண்ணலாம். அதுக்கு பக்தர்களுக்கு அனுமதி உண்டு. பௌர்ணமி காலங்களில் பயங்கரமான கூட்டங்கள் இருக்கும். இது நார்மலான ஒரு இரவுனால அது ஃப்ரீயாகவே இருந்தது. இது பக்தர்களுக்காக, நண்பர்களுக்காக. ஒரு நண்பர் கேட்டிருந்தார், அந்த சமாதியை நாங்கள் பார்க்க சமாதினா அந்த சக்தி பீடத்தை பார்க்க முடியுமான்னு கேட்டிருந்தார். அதுக்காக இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்கு போடுறேன்.
இது ரொம்ப முக்கியமான பதிவு. இது ஜீவ சமாதின்னா இந்த இடத்துல அவருடைய உடல் கிடையாது. விஸ்வாமித்திரர் முக்தி பெறும்போது இந்த இடத்துல இருந்து தான் அவர் சொர்க்கம் சென்றதாட்டு சொல்லப்படுது. அதனுடைய ஞாபகார்த்தமாக இந்த இடத்துல அவருடைய சக்தி பீடத்தை, ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள ஒரு இடம். இந்த இடம் மிகவும் பவர்ஃபுல்லானது. அதுக்கு உள்ளே போயிட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது அங்கே இருக்கிற வைப்ரேஷனை நீங்கள் உணர முடியும். தியானம் பண்ணினாதான் இல்லை, நீங்கள் உள்ளே போய் ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துருந்தாலே அங்கே இருக்கிற எனர்ஜியை உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். இது மிகவும் முக்கியமான ஒரு இடம். இந்த கோவிலே ஒரு காலத்தில் மணலால் மூடி இருந்திருக்கு. அப்புறம் காலப்போக்கில் அது கண்டெடுக்கப்பட்டு இப்போ கடந்த ஒரு 150 வருடங்களாக அதை பராமரிச்சுட்டு வராங்க. முன்னாடி ஒரு தனியார்கிட்ட இருந்தது, அப்புறம் கவர்மெண்ட் அதை பராமரிச்சுட்டு வராங்க. இந்த ஜீவசமாதி ஆலயத்துக்கு பக்கத்தில் வலதுபுறத்தில் நீங்கள் ஜீவசமாதியை பார்த்து நிற்கும்போது வலதுபுறத்தில் முருகனுடைய சன்னதியும் இடதுபுறம் கணபதியோட சன்னதியும் இருக்குது. இது நான் குருக்களுக்கிட்ட வேண்டிக்கிட்டதுபடி எனக்கு தீப ஆராதனை அவர் காட்டுறாரு. பார்க்கறதுக்கு அந்த இரவில் மிகவும் ரம்மியமாக இருந்தது. இதுவும் நண்பர்களுடைய பார்வைக்காக வைக்கிறேன். ஏன்னா மனசில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் தோஷங்கள் இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை இங்கே பண்ணிவிட்டு போயிட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் சால்வ் ஆகும். இது வந்து நவ கிரகங்கள். நம்ம முருகன் சன்னதிக்கு நேர் எதிர்ப்பால் இதை அமைச்சிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் அந்த கிணறு. அதிலிருந்து தான் நீர் எடுத்து கோவிலுடைய எல்லா விஷயத்துக்கும் உபயோகப்படுத்துகிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.